இதை விட என்ன, இப்ப திராவிட நாடல் மாடல் ஆட்சி தான் நடக்குது. இதே ஒரு தமிழர் ஆண்டிருந்தா எப்படி இருக்கும்? நமக்கு ஏற்கனவே நடந்திருக்கு, ஒண்ணுமே இல்லை. ராஜராஜ சோழன் அவர்கள் ஒரு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதுக்கு பேரு சாவா மூவா பேராடு திட்டம். அது வந்துட்டு உடனே எல்லாம் வரல. ஒரு குட்டி விஷயம் நடந்துச்சு. ஒரு செல்வ பெருமாட்டி வந்து ஒரு கோயிலுக்கு வராங்க. அதோட அந்த கோயில்ல இருக்க அந்த திருப்பணி செய்யற அவர்கிட்ட சொல்றாங்க, எனக்கு ஒரு வருஷத்துக்கு முழுவதும் நான் வந்துட்டு தூண்டா விளக்கு, அதாவது நந்தா விளக்குன்னு சொல்லுவாங்க. அந்த நந்தா விளக்கோட சிறப்பு என்னன்னா, நம்ம விளக்கு தூண்ட வேண்டாம், ஒரு பெரிய நெய் குவளை மாதிரி இருக்கும், அது வந்து அதுவே எரிஞ்சிட்டே இருக்கும் ஒரு நாள் முழுக்க. ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லா அந்த நந்தா விளக்கு எனக்கு எரியணும், அதுக்கு உண்டான செலவை நான் கொடுத்துறேன்னு சில பொற்காசுகளை கொடுக்குறாங்க. அதுக்கு உண்டானது இந்த திருப்பணி செய்யறவர் வந்து ராஜராஜ சோழன் கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி நடக்குதுன்னு. இங்க பாருங்க, இங்கதான் அந்த விஷயம் நடக்குது. தேவையே கண்டுபிடிப்பின் தாய்ங்கிறது மாதிரி அவர் உடனே என்ன பண்றாரு, உடனே காசு வாங்கிட்டு இந்த விஷயத்த செய்யல. அவருக்கு டக்குன்னு ஒரு யோசனை வருது. அது என்னன்னா, இந்த ஊர்ல இருக்கிற யாரெல்லாம் நிலம் இல்லாத விவசாயிகளோ அவங்களுக்காக ஒரு பட்டியல் எடுங்கன்னு சொல்றாரு. அந்த பட்டியல்ல இருந்து மொத ஒரு ஒரே ஒரு விவசாயியை கூப்பிட்டு அவர் கேக்குறாரு, இந்த மாதிரி உனக்கு ஒரு வருஷத்துக்கு ஃபுல்லா உனக்கு வந்துட்டு உன்னோட இதை பாத்துக்கிறதுக்கு உனக்கு எத்தனை ஆடு தேவைப்படும்னு. அவர் சொல்றாரு, தொண்ணூத்தாறு ஆடு. இந்த தொண்ணூத்தாறு ஆடுல கெடா இருக்கு, பெட்டை இருக்கு, குட்டி இருக்கு, எல்லாமே இருக்கு. இவரு மூணே மூணு நிபந்தனை தான் கொடுக்குறாரு. ஒண்ணு, தினமும் நீ ஒரே ஒரு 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 படி நெய்யை நீ கோயிலுக்கு கொடுத்துடணும். ரெண்டாவது, இந்த தொண்ணூத்தி ஆறு ஆடை நீ ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு நீ திருப்பி கொடுத்துடணும் அப்படின்றாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு மனுஷனை நீ முன்னேத்தணும்னா நீ ஆயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டாம், நீ இலவச பொருள் கொடுக்க வேணாம், அவனோட தரத்தை உயர்த்துறதுக்காக அவனுக்கு உழைக்கிறதுக்கு நீ ஏதாச்சும் செய்ய, அதுதான் அங்க உள்ளது. இதுல இதுல நீங்க மூணு விஷயம் கவனிக்கணும். ஒண்ணு, அந்த தொண்ணூத்தாறு ஆடு கொடுக்கிற அந்த செலவை அரசு கஜானால இருந்து போகல. இத்தனைக்கும் அது வந்து யார் அப்பா வீட்டு காசும் இல்லை, அது அவர் அப்பா வீட்டு காசு தான், ஆனாலும் அதுல போகல. ரெண்டாவது, அந்த அந்த விவசாயி அவரே உழைச்சு அவரே முன்னேறாரு. மூணாவது, அந்த அந்த தொண்ணூத்தாறு ஆடு அவர் திருப்பி கொடுக்கறதுனால பட்டியலில் இருக்க அடுத்தவருக்கு அந்த தொண்ணூத்தாறு ஆடு போகுது. இப்படியே போய் அந்த ஊரே உங்களுக்கு முன்னேத்துறாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, என்னைக்குமே இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு மாசத்துக்கு அந்த அம்மா வந்துட்டு அந்த வீட்டு செலவையெல்லாம் பார்த்துட்டு அவங்க அவங்க புள்ள குட்டியெல்லாம் பார்த்துட்டு அவங்க இன்னும் ஒரு ரெண்டு ரெண்டு ஜென்ரேஷனுக்கு அவங்க சொத்தும் சேர்த்துருவாங்க. ஆஹ் அப்படிதான் இவர் வந்து பெருசா பீத்திட்டு இருக்காங்க. ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், ஆயிரம் ரூபாயில என்ன வந்துட போகுது ஒரு மாசத்துக்கு? நீங்க நல்லா யோசிங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் வேணுமா இல்ல உங்க குடும்பத்தை வந்துட்டு இவங்க கிட்ட இருந்து தினம் தினம் உங்களுக்கு வந்துட்டு பிச்சை மாதிரி போடுறாங்க அந்த ஆயிரம் ரூபாய். நமக்கு எப்பயுமே வேலை, நம்ம சுய முன்னேற்றம் தான் வேணும். யார்கிட்டயும் கை நீட்டி நம்ம காசு வாங்கணும்னு எந்த அவசியமே கிடையாது. நல்லா சிந்திச்சு பாருங்க.
இது சரி, இது எவ்வளவோ காலம் முன்னாடி நடந்த ஒரு தமிழர் ஆட்சி நீ சொல்றேன் கிடையாது. நீங்க நல்லா யோசிச்சுக்கோங்க, நம்ம தலைவர் ஈழத்துல என்ன பண்ணாருன்னு. அவர் பண்ணாத விஷயமே கிடையாது. இதுல ஒரு சின்ன விஷயம் மட்டும் நான் சொல்றேன். அப்ப வந்துட்டு போர் ரொம்ப உ- உச்சத்துல இருந்த சமயத்துல அப்போ ஆயுதத்தை அவங்க இடத்துக்கு கொண்டு போக முடியல, ரொம்ப சிரமமா இருக்கு. ஒரு போராளி வந்துட்டு ரொம்ப பெருமையா சொல்றாரு, அண்ணே இந்த மாதிரி நான் ஆயுதத்தை வந்துட்டு நம்ம இடத்துக்கு வந்து கொண்டு வந்துட்டேன்னு. உடனே தலைவர் கேட்கிறாரு, எப்படி பண்ணி பண்ண அப்படின்னு. அவரு சொல்றாரு, ஒண்ணும் இல்லைண்ணே, ஒரு ஆம்புலன்ஸை புடிச்சு இந்த செஞ்சிலுவை சங்கத்து அந்த சின்னத்தை மட்டும் நான் போட்டு நான் ஆயுதத்தை கடத்திட்டு வந்துட்டேன்னு. தலைவருக்கு வந்த கோவத்துக்கு அளவே இல்லை. நீ எப்படி வந்து இப்படி ஒரு ஈன செயலை செய்வ, அது எவ்வளவு ஒரு புனிதமானது, அதுல போய் நீ இப்படி ஏத்துவியா? இந்த ஒரு தடவை நான் உன்னை வந்துட்டு சின்ன ப பனிஷ்மெண்ட்டோட கொடுக்குறேன், இனிமே நீ செஞ்சினா பயங்கரமான ஆக்ஷன் எடுப்பேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. யோசிச்சுக்கோங்க, எந்த நிலையிலையும் தன்னோட தனக்கு தப்புன்னு செய்யற விஷயத்தை எதுவுமே பண்ண மாட்டாரு. ஆனா இதே நம்ம தலைவருக்காக தான் இதே கெமிக்கல் குண்டை போட்டு நம்மளை எல்லாம் சாகடிச்சாங்க. அவங்க என்னைக்குமே எதையும் பாக்குறது இல்லை. ஆனா தலைவர் என்னைக்குமே இப்படி பண்ண மாட்டாரு. ஆனா இங்க என்ன நடக்குது? நம்ம திராவிட அரசு இது வந்து- இவங்க வந்துட்டு நான் ஒரு ஆம்புலன்ஸை கூட யூஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனா திராவிடமோ ஆரியமோ வென்டிலேட்டர்ல ஆக்சிஜன் சப்ளை பத்தாம எத்தனை குழந்தைங்க இறந்தாங்க, உங்களுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் திராவிட மாடல். ஏன் திராவிட ஒழியணும், ஏன் தமிழ் தேசியம் இருக்கணும்னு இதுதான் இதுதான் இதுக்கு உண்டான ஒரு சின்ன எடுத்துக்காட்டு. இதே விஷயம் இதே நம்ம நம்ம தா- நாம் தமிழர் கட்சியில ஆட்சி நடந்துச்சுன்னா இந்த விஷயம் நடக்குமா? அண்ணன் என்ன சொல்லுவார் எப்பயுமே, எல்லா அரசு மருத்துவமனையிலையும் எப்படி இருக்கணும்னா அரசு ஊழியர்கள்ல இருந்து அரசு அதிகாரிகள்ல இருந்து எல்லாருமே அங்கதான் வே- போய் பாத்துக்கணும் உடம்பு சரியில்லைன்னா. அப்ப அது எவ்வளவு உயர்ந்த தரமா இருக்கும் யோசிச்சுக்கோங்க. எப்பயுமே தலைவர் வழியில தான் நம்ம எல்லாரும் அண்ணனும் எல்லாரும் செலவு இது பண்றாங்க. அதனால தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் இல்லைன்னா அவ்வளவுதான். இன்னும் ஒரு ஒரு பத்து இருபது வருஷத்துல இப்பவே மழையெல்லாம் அங்கிட்டு கன்னியாகுமரியில எல்லாம் போயிடுச்சு. இதுதான் வந்துட்டு.